ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்களுக்கு இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு, என் ஸ்டைலில் எப்படி வைக்கிறேன்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்றைக்கி சண்டே, எங்கள் வீட்டில் ஸ்பெஷலான நாட்டுக்கோழி குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நாட்டுக்கோழி வாங்கி அதை கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் உப்பு மிளகுத்தூள் போடுறதா இருந்தாலும் போடலாம். நான் உப்பும் மஞ்சள் தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குக்கரில் போட்டு விசில் போடணும். மற்ற இந்த பண்ணைக்கோழி மாதிரி நாட்டுக்கோழி வந்து சீக்கிரத்தில் வேகாது. அதனால் நீங்கள் அப்படியே செய்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். ஒரு 2 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் குழம்பு வைக்கிறதுக்கு பார்க்கலாம். இப்போ குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து இந்த கறியை வந்து குக்கரில் போட்டு விசில் போடலாம். அதான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ்ஸு. இப்போ விசில் போட்டுடலாம் வாங்க. தண்ணி அதிகமாக ஊற்றாதீங்க. தண்ணி இந்த மாதிரி ஒரு அரை சொம்பு தண்ணி அளவுக்கு ஊற்றினா போதும். அது வேகிற அளவுக்கு ஊற்றினா போதும். ஒரு 2 விசில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நான் விசில் போட போகிறேன். அதுக்குள்ளே ஒரு 4 பொருள், இந்த குழம்புக்கு வந்து தேவையான 4 பொருட்கள் நான் காமிக்கிறேன். மிளகு, சோம்பு, அதுக்கப்புறம் கசகசா, அதுக்கப்புறம் இது சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்கள்ல, அதுவும் கசகசா, தனியா, மிளகு. இந்த 4 பொருள் தான் இந்த குழம்புக்கு வந்து டேஸ்ட்டை கொடுக்கக்கூடிய பொருள். நான் இந்த 4 பொருள் போட்டுட்டு அரைச்சிக்கணும். அந்த டைமில் குக்கர் விசில் வந்துடுச்சு. இந்த 4 பொருள் தாங்க இந்த குழம்புக்கு டேஸ்ட்டு. பாருங்கள், நல்லா கறி நல்லா வெந்துடுச்சு நம்மளுக்கு. வெங்காயம் நான் வந்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன் கட் பண்ணி. தக்காளி ஒரு கிண்ணம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, கரம் மசாலா, அது பட்டை லவங்கம்லாம். அதுக்கப்புறம் நான் வந்து வறுத்தெடுத்தேன்ல, அதை வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதாங்க இந்த குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது.
நான் இதில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஏன் இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறேன்னா, நாட்டுக்கோழினாவே கொஞ்சம் கோழிக்கறினாவே கொஞ்சம் ஹீட் அதிகம்தான். அதை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் நான் உங்களுக்கு நல்லெண்ணெயை ஆட் பண்ணுறேன். சின்ன வெங்காயமும் அதே மாதிரி தான் ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அதனால் நான் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறேன். மசாலா போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டுட்டு சின்ன வெங்காயத்தை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா செவக்கிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் நீங்கள் ஓரளவுக்கு வதக்குனா போதும். ரொம்ப வந்து கருகிற அளவுக்கு வதக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. தாளிப்பு சத்தம் கேட்கும் போதே எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? அதனால் நான் வந்து நல்லா வதங்கிச்சு. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணுறப்போ இதையும் நல்லா ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நான் தக்காளியை ஆட் பண்ண போகிறேன். தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி வந்து அதிகமாக சேர்க்காதீங்க. அதிகமாக சேர்த்தீங்கன்னா அந்த நான்வெஜ்ஜில் நீங்கள் தக்காளி அதுக்கு தான் பிரியாணி செய்யும் போதும் சரி உங்களுக்கு வந்து ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா 4:3 தான் கொடுப்பாங்க. ஆனியன் 4னா தக்காளி 3 அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த நான்வெஜ் செஞ்சாலும் அந்த மாதிரி அளவில் தான் எடுக்கணும். தக்காளி அதிகமாக சேர்க்காதீங்க, புளிப்பாக இருக்க மாதிரி இருக்கும், அதை சேர்க்காதீங்க. நான்வெஜ்னால் தக்காளி கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். இது கூட நான் உப்பு இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணுறதால சீக்கிரமாக வதங்கி வரும். இப்போ வதக்கியாச்சு, நல்லா வதங்கிடுச்சு. நான் சில வெங்காயத்தை வந்து கட் பண்ண சில வெங்காயத்தெல்லாம் முழுசாகவே போட்டுட்டேன். வெங்காயம் விரும்பி சாப்பிடுவாங்க தனியாக தெரிஞ்சாலும், அதனால் நான் அப்படியே போட்டேன். உங்களுக்கு வெங்காயம் ஃபுல்லாக கட் பண்ணி தான் போடுவேன், ஃபுல்லாக வதங்கியிருக்கணும் அப்படின்னா நீங்கள் கட் பண்ணிக்கோங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுங்க.
எப்படி போட்டாலும் இது நல்லாயிருக்கும். இப்போது நம்ம வேக வச்ச கறியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் கறி வேக வைக்கும் போது ஆட் பண்ணேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து மிளகாத்தூளை அரைக்கும் போதே நான் மஞ்சளும் தனியாவும் மிளகாவும் சேர்த்து மூணும் சேர்த்து தான் அரைப்பேன். அதனால் நான் வந்து இதெல்லாம் கொஞ்சம் தான் ஆட் பண்ணுவேன். ஏன்னா அதுலேயும் இருக்குது. நான் ப்ளஸ்ஸு நான் கறி வேக வைக்கும் போதே நான் மஞ்சத்தூள் போட்டாச்சு. அதனால் நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கால் வந்து நான் எடுத்துடுறேன். எங்கள் வீட்டில் ஸ்பெஷலாக ஒருத்தர் இருக்கார், அவருக்காக நான் இந்த ரெண்டு காலையும் எடுத்துட்டேன் தனியாக வேக வச்சுட்டு. அவர் யாருன்னு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மிளகாய் தூள், இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கறி நல்லா வெந்துடுச்சு. அதனால் வந்து மிளகாத்தூள் வாசனை போகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டால் போதும். நிறைய தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. கறி வேக வச்ச தண்ணியே போதுமானது. இதுக்கு எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. நான் சிம்மில் வச்சு கலந்து விடுறேன். நம்ம வந்து வதக்கும் போதே நல்லா கறியை போட்டு வதக்கும் போதே நல்ல ஸ்மெல்லு வருது எனக்கு. இப்போது அந்த கறி வேக வச்ச தண்ணியை நான் இதில் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருக்கேன். நானே மிளகாய்த்தூள் வந்து நான் 2 ஸ்பூன் கூட இல்லை, 1.5 ஸ்பூன் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன் நான். ஏன்னா நம்ம மிளகு சேர்த்துருக்கோம். மிளகு வந்து நம்ம அந்த மசாலா ஐட்டமில் மிளகு சேர்த்துருக்கோம். அதனால் குழந்தைங்க வந்து அதிகமாக காரம் வந்து சாப்பிட மாட்டேன்றாங்கன்றதுக்காக நான் வந்து இதில் வந்து மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கேன். இப்போ மூடி போட்டுடலாம். இப்போ வாங்க இந்த கால் யாருக்குன்னு காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, எங்கள் வீட்டு ராஜா குட்டி இவர் தான்.
நான் வச்சேன், அவன் சாப்பிட மாட்டேன்ட்டான். ஆனால் அவன் சாப்பிடாத காரணமே நான் தான். நான் நிற்கிறேன்றதுக்காக அவன் சாப்பிடல. இப்போ நான் உள்ளே போயிடுறேன் பாருங்களேன். நான் உள்ளே போயிட்டோன்னா அவன் எப்படி சாப்பிட போகிறான்னு பாருங்கள். நீ ஏன் நிற்கிற அப்படின்றது என்னை பார்க்குறான். நிற்காத போ, நான் சாப்பிட்ணும், என்னை ஃப்ரீயாக விடுன்ற மாதிரி அவன் வந்து அவனோட ரியாக்ஷனு. அது நல்லா டேஸ்ட்டாக இருந்து நல்லா கடித்து சாப்பிட்டாரு. இப்போது குழம்பு கொதிச்சிச்சு பாருங்கள், கொதிச்சு வருது. இந்த டைமில் தான் நம்ம அந்த மசாலாவை ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிடலாமா? இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கசகசா வந்து உங்களுக்கு தண்ணியாக இருக்குன்னு பார்க்காதீங்க. இந்த நாட்டுக்கோழி குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். கசகசா நம்ம ஆட் பண்ணியிருக்கோம்ல இதில், அந்த கசகசா இப்போ பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் நான் கொதிக்க விட்டு மூடி போட போகிறேன். அந்த கசகசா உங்களுக்கு திக்னஸை கொடுத்துரும். இப்போது 5 மினிட்ஸ் மூடிடலாமா? 5 மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதான், குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக கொதிக்குது, நல்ல வாசமாக இருக்குது. நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. பசங்க வந்துட்டாங்க. அவங்க வர்றதுக்கும் நான் செஞ்சு முடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்குது. இப்போது சப்பாத்திக்கு வச்சு அவங்கள சாப்பிட வச்சிடலாமா? சப்பாத்தி செஞ்சாச்சு, நாட்டுக்கோழி குழம்பு செஞ்சாச்சு. இப்போது அவங்களுக்கு வச்சு கொடுத்துடலாம். சாப்பிட்லாமா? சாப்பிட்லாம் வாங்க. இப்போ சாப்பிட போகிறோம். பாய், thank you.